உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிந்தை அது என்ன சிவனென்ன வேறு இல்லை, சிந்தையின் உள்ளே சிவனும் வெளிப்படும். சிந்தை தெளிய தெளிய வல்லார்களுக்கு சிந்தையின் உள்ளே சிவன் இருந்தானே என்பார் திருமூல சித்தர். ஆதலால் சித்தர்கள் ஆதி என்றும் ஜோதி என்றும் லிங்கம் என்றும் அறிவு மெய்குரு வாலை என்றெல்லாம் வேறு வேறு சொற்களால் சொன்னாலும் அந்த சொற்கள் உணர்த்துவது மெய்ப்பொருளான இறைவனையே. இறைவனை அடைவதற்கு எளிமையான வழி ஒன்று உண்டு. இறைவனின் மேலான மகத்துவங்களை உணர்ந்து அவன் நம்மை ஆண்டு கொண்ட தன்மைகளை நினைந்து கண்ணீர் விட்டு அழுதால் இறை அருளை பெறலாம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓத சொல்கிறார் திரு ஞானசம்பந்த பெருமான். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்பார் வள்ளல் பெருமான். யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்கிறார் மாணிக்கவாசக பெருமான். கண்ணால் அருவி கசிந்து முத்து போல உதிர சொன்ன பரம்பொருளை தொகுத்தறிவது எக்காலம் என்கிறார் பத்ரகிரியார். சத்தியமே செய்கிறார் வள்ளல் பெருமான். ஒன்றை பிடித்தாலே பசுவே உண்மை அகப்படும் என்றார் இடைக்காடர் சித்தரும். ஆகவே மெய் அன்பர்கள், யோகிகள், தியானம் செய்ய விரும்புவோர், தேடுதல் உள்ளோர் என யாவரும் மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். மெய்ப்பொருளை அறிந்து ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்து தவம் செய்ய செய்யதானே தர்மம் தழைத்தோங்கும். எனவே ஒவ்வொருவரும் மெய் பக்தியை பற்றி மெய்ப்பொருளை உணர்ந்து தியானம் தவம் மேற்கொள்ளுவோம். ஆன்மாவை அறிந்து அதன் வழியே ஆண்டவனை அடைவதே ஆன்மீகம். அந்த ஆன்மீகம் வளரவும் அமைதி நிலவவும் ஆனந்தம் அடையவும் உண்மையான நிலையை அடையவும் உழைப்போம், மெய்ப்பாடுபடுவோம். நிலத்தில் உழைப்பவர்களுக்கு நெல்லுண்டு, பாடுபட்டவருக்கு பலனுண்டு. தியானம் தவம் செய்வோரை இறைவனும் சித்தர்களும் ஞானிகளும் விரும்புவர். ஆகவே இறைவனே நாம் உடலில் மெய்ப்பொருளாகவும் குருவாகவும் இருப்பதை சித்தர் பாடல்களை பிரித்து பார்த்து ஒரு முறைக்கு பலமுறை படித்து நீங்களாகவே சிந்தித்து புரிந்து கொள்ளுங்கள். இறைவனே குருவாக உள்ளதை உணருங்கள். உண்மையான யோக ஞான பாதையில் ஏறுங்கள். இறைநிலை கிட்டி இறைவா நிலை அடைய இதுவே சித்தர் வழி. திருச்சிற்றம்பலம்.